ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இது நம்மளுடைய ஓட்டிங் அனாலிசிஸ் வீடியோ. ஸோ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் முன்னாடி இருக்கா, யார் யாரெல்லாம் பின்னாடி சந்திச்சிருக்கா அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு மூன்று பேர் தான் நாமினேஷன்ஸ்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ விசித்ரா, ரவீனா மற்றும் விக்ரம், இந்த மூன்று பேரில் யார் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறுவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓட்டிங் டைமென்ஷன் படி அறுபத்தி எட்டாயிரம் ஓட்டு, கிட்டத்தட்ட இருபத்தி மூணு சதவீதம் வாக்குகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து வாங்கியிருக்காரு, கடைசி இடத்தில் இருக்கார். சரியா? விசித்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ஓட்டுகள். இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா இன்றைக்கி டியூஸ்டே தான், இன்னும் வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே மூணு நாட்கள் இருக்கிறது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி, திருநெல்வேலியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதன் வெளிப்பாடாக இந்த வாரம் சென்னைக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி மழை பெஞ்சது. அதுக்கே ஒரு லீவ் விட்டானுங்க, ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றினானுங்க. ஸோ இருக்கும்போது ஊர்க்காரங்க இவ்வளோ தூரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறப்ப இந்த வாரம் எவிக்ஷன் வந்து கேன்சல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வாய்ப்பு கிடையாது. நிறைய பேர் அதை வந்து கேட்டிருந்தீங்க, பெரிய இம்பாக்ட் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ நோ எலிமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. கண்டிப்பாக வந்து விசித்ரா இந்த வட்டம் வந்து கொஞ்சம் டேஞ்சர் ஜோனை தாண்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்த வரைக்குமே அவங்களுக்கு விருதுகள் வந்து வழங்கப்பட்டது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, எல்லாம் சேர்ந்து விசித்ரா தான் சூப்பர் சூப்பர்னாங்க. உள்ளே இருக்க ஃபேமிலிஸ் எல்லாருமே வெளியே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா சூப்பர், ஒரு மதர்லி ஃபீலிங், ஒரு சூப்பர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாம்பிங் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா விசித்ராவுக்கு ஓரளவுக்கு மாஸ் வந்து கண்டிப்பாக ஜென்ரேட் ஆயிருக்கும். ஸோ அதை வச்சு அவங்க தூக்கணும்னாங்கன்னா கண்டிப்பாக தூக்க மாட்டாங்க. ஸோ இதை தாண்டி கண்டிப்பாக வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்போ நீங்கள் ஓட்டிங் வச்சா கூட ரவீனா, விசித்ரா. ஸோ ரவீனாவுக்கு ஒரு லட்சத்தி மூணாயிரம் ஓட்டு, விசித்ராவுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம், கிட்டத்தட்ட இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசம். பர்சன்டேஜ் வைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து சதவீதம் ரவீனா, விசித்ரா வந்து நாற்பத்தோரு சதவீதம். சரி, நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு ஏழு பர்சன்ட், ஆறு பர்சன்ட், ஆறு புள்ளி கிட்டத்தட்ட வருது, ஆறு புள்ளி நாலு விழுக்காடு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து கூடியிருக்காங்க. என்னதான் நீங்கள் ஆன்லைன் போல் அது இதுன்னு மிஸ்டு கால் ஓட்டுன்னு மாதிரி சேர்த்தீங்க அப்படின்னா அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக விசித்ரா இந்த வாரம் காப்பாற்றப்படுவார் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நோ எவிக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ சிங்கிள் எவிக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். மிட் வீக் எவிக்ஷன் அடுத்த வாரம் கூட அவங்க வந்து தூக்கிப்பாங்க, டிக்கெட் ஃபினாலே முடிஞ்சு அந்த இது கூட தூக்கிக்கலாம். பட் இதில் விக்ரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து தோணுது, வெளியே போயிடுவாரோ இந்த வாரம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. சரிங்களா? இது ஒரு பக்கம். அடுத்து இந்த ஃபேமிலி ரவுண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போன பிறகு நிறைய இம்பேக்ட் வந்து கிரியேட் ஆயிருக்குங்க. அதாவது என்னென்னா மாயா பூர்ணிமா. ஸோ ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது பூர்ணிமாலாம் ரொம்ப புலம்புறாங்க. அதாவது எங்கள் அம்மா எனக்கு வந்து ஹிண்ட்டு கொடுத்தாங்க, எனக்கு தலை நெகட்டிவாக தான் போயிருக்கு தலை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா சில ஹிண்ட் வந்து அவங்க வந்து எனக்கு வந்து ஒரு ஃபீல் பண்ணாங்க. ஸோ அது எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. ஸோ மேபி வெளியே நமக்கு வந்து நல்ல பேர் இல்லையோ எனக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, எப்படி சொல்கிறீங்க? அதெல்லாம் இல்லைங்க, சும்மா சொல்லாதீங்கன்றாங்க மாயா. இல்லைங்க எனக்கு அந்த மாதிரி தோணுது அப்படின்னு சொன்னோடனே விஷ்ணு அங்கிட்டு இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளெல்லாம் செஞ்சுட்டாங்களே எல்லாரும் வந்து அப்படின்னா என்னன்னு நீங்கள் எதுக்கு உங்களை சேர்க்குறீங்க நம்மளன்னு சொல்லிட்டு, என்ன சேர்க்காதீங்க, நான் தனி நீங்கள் தனி அப்படின்ற மாதிரி விஷ்ணு அங்கேயே ஒரு போர்டு போட்டாங்க மாயா அப்படிங்கிறது எல்லாமே தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் பூர்ணிமாவுக்கு ஜட்ஜ் ஆயிருச்சு, நமக்கு நெகட்டிவாக தான் இருக்குது வெளியே, அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது அப்படிங்கிறத தாண்டி நான் அப்படியே விளாண்டு போக போகிறாங்க, இனிமேல் நான் எதுவும் சண்டைக்கெல்லாம் போக போகிறது இல்லை, நான் என்னோட கேம் அப்படியே ஃபினிஷ் பண்ணிட்டு நான் பாட்டு கிளம்பி போக போகிறேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிருச்சு. ஓகேவா, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து விசித்ராவுக்கு வந்து இந்த அவார்டு கொடுத்தது மாயாவுக்கு வந்து பொறுக்கலை. ஏன்னா எப்படி நீங்கள் கொடுக்கலாம் அவங்களுக்கு, அவங்களே தாய் வேணான்னு சொல்லிட்டு பேரை சொல்லி கூப்பிடுனாங்க. இப்போ என்னடான்னா எல்லாரும் சேர்ந்து தாய் தாய் உள்ளம் அப்படின்றாங்க. எப்படி அது இதே கான்ட்ராக்ட் ஆகுது? ஒழுங்காக அவங்க வந்து கேம் விளாட்றாங்களா இல்லை வந்து இதை வச்சு ஒரு ட்ராமா ஆடுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. எப்படி அவங்க கொடுத்தாங்க தாயின்னு சொல்லிட்டு, அது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி மாயா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அது நமக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா எல்லாரும் வெளியே இருந்து பார்க்குறது உள்ளேருந்து பார்க்குற வரைக்கும் விசித்ரா அப்படிங்கிறவங்க ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட். ஏன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இத்தனை பேரை வந்து ஓட்டி எடுத்தும் வெளியே போன பிறகும் இன்னும் ஓட்டிங்கில் ஸ்டாண்டர்டாக அவங்க வந்து அவங்களுடைய பவரை காட்டிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி யாருமே இல்லை இல்லை இந்த சீசனில். ஸோ அப்படிங்கிறப்ப அவங்க யூனிக்கான பிளேயர் தான். அது ஏன் மாயாவுக்கு வந்து புரியல அப்படிங்கிறது தெரியல, புரியுதா அவங்களுக்கு? ஸோ அதுதான் பாயிண்ட்டு. ஸோ இப்போ அவங்களுக்கு கூட நீங்கள் வச்சா கூட ஓட்டிங்கில் விசித்ரா தான் வந்து மாயா முந்துவாங்க. ஸோ அந்த மாதிரி கேப்பபிள். அவங்களுக்கு என்ன ஒரு டவுட்னா, எதுக்கு அவங்க தான் அம்மா வேணாம் அப்படின்னாங்க, அப்புறம் எதுக்கு இவங்க திருப்பி வந்து அம்மா அம்மான்னு சொல்லி இவங்க பட்டம் கொடுக்குறாங்க அப்படின்றது தான் அவங்களுடைய கேள்வி. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்க சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.